Welcome to Venulingam Balakrishnan. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கடலில் இன்றைக்கி நிறைய பேர் விழுந்து வந்து இறந்து உயிர் விட்டுருக்காங்க. எதுக்காண்டி இந்த மாதிரியான நிகழ்ச்சி நடக்குது, அதை நம்ம வந்து எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன video ஒரு video பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன சப்ஸ்கிரிப்ஷன் இது போன்ற வீடியோக்கள் மேக் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் கடலில் குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு குளிக்க போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து நீச்சல் தெரியுமா அப்படின்னு தெரியல. ஆனால் கடலில் அந்த அந்த அலையில் மாட்டிக்கிட்டு இறந்துடுறாங்க. ஸோ இது இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு நாலு நாளைக்கு மே முன்னால் கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அஞ்சு பேர் இறந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணலாம், ஒரு ஒரு விழிப்புணர்வு video மேக் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்து இந்த video மேக் பண்ணியிருக்கு. க கடலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் அலைகள்லாம் வரும், நம்ம பார்த்துருக்குறோம். கிணத்துல அதிலலாம் வந்து நீந்தர் நீச்சல் வேறு, கடலில் நீந்தர் நீச்சல் வேறு. ஏன்னா கடலில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சொல்லுவாங்க எக்கச்சக்கமாக. அதாவது அடிக்கடல் அப்படிம்பாங்க, அதுக்கப்புறம் சுழிம்பாங்க, இந்த மாதிரியா எக்கச்சக்கமான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, டேம் யூஸ் பண்ணுவாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த கடல்லே வந்து நீச்சல் அடித்து ஸோ அதிலே வந்து பழகி இருக்கிறவங்களுக்கு தான் அதை பற்றி தெரியும். கடலில் வந்து நம்ம வந்து சாதாரணமாக வந்து நம்ம வந்து இருக்க முடியாது. ஏன்னா வந்து கரையில் இருந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா வந்து கடல் பக்கத்தில் உள்ளே அப்படி போய் என்ன பண்ணுறோன்னா கால் நனைச்சிட்டு இருக்கிறோம். கால் நனைச்சிட்டு இருக்கும்போது வந்து ஒரு முட்டவு அப்புறம் இடுப்பளவு போயிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா வந்து நம்ம வந்து கட்டுப்பாட்டை இழக்கிறோம். அது வந்து பா பார்த்திங்கன்னா கடல் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் டேப்பராக இருக்க மாதிரி தான் இருக்கும். உள்நோக்கி செல்லும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம எந்த அளவு வந்து நம்ம வந்து காலை ஊன முடியுமோ அந்த அளவு வந்து நம்ம வந்து காலை ஊனலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலில் வந்து நம்ம வந்து காலை ஊன முடியாது. ஏன்னா கடல் அலைகள் எப்போவுமே வந்து முன்னோக்கி வந்து பின்னால் வந்து இழுத்து சென்றும். ஸோ பின்னால் போகும்போது பார்த்திங்கன்னா வந்து அதோடைய இழுப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி நம்ம என்ன என்ன பண்ணிக்கிறதுனா வந்து உள்ளே போயிருந்தோம். உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து காலில் வந்து பிடிமானம் இருக்காது. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணுறோன்னா வந்து அதுக்கு அதில் வந்து மிதக்கிற ஒரு ஸ்டேஜில் ஏற்பட்டுருது. அதனால் என்ன பண்ணுறோன்னா வந்து நம்ம வந்து அந்த கடலோட கடலாகவே உள்ளே போயிருந்தோம். ஆனால் நம்மளுக்கு மீ நீச்சல் தெரிஞ்சிருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. நீச்சல் தெரியலன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா வந்து வெளியிலே நின்றுட்டு காலை நனைச்சிட்டு வரது ரொம்ப நல்லது. குளிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் நம்ம உள்ளே உள்ளே போகிறதுனால என்ன பண்ணுறோம்னா வந்து நம்முடைய கண்ட்ரோலை வந்து இழந்து தண்ணிக்குள்ள போய் விழுந்து நம்ம வந்து மடி மடியக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுது. கடலில் பார்த்திங்கன்னா அங்கேருந்து வந்து பெரிய அலைகள்லாம் உருவாகுது. ஸோ அந்த அலைகள்லாம் வந்து உருவாகும் போது அந்த அலைகளுக்குள்ளே வந்து சுழிகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. சுழிகள் ஒன்றும் கிடையாது. ஸோ அப்படியே வந்து அந்த கடலை பார்த்திங்கன்னா வந்து அப்படியே வந்து மேலேருந்து கீழே வர வந்து வரும். அது கீ மேலேருந்து கீழே வர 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 வரும்போது பார்த்திங்கன்னா வந்து அது வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். ஸோ அதான் சுழி அப்படிம்பாங்க. அந்த சுழியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து மாட்டிக்கிட்டாங்க. மாட்டும் போது என்ன ஆகுதுன்னா வந்து அவங்களால எதிர்த்து நீச்சல் அடிக்க முடியல. ஸோ என்ன பண்ணால் சுழியில் வந்து எப்போவுமே வந்து நம்ம வந்து எதிர்த்து நீச்சல் அடிக்கக்கூடாது, அதான் தப்பு. ஏன்னா சுழி வந்து என்ன பண்ணுவோம் வந்து ஆளை வந்து உள்ளே அமுக்கும். உள்ளே அமுக்கும் போது என்ன ஆகுதுன்னா வந்து அவங்க வந்து அதை மீறி வெளியே வர முடியாது. அதுக்கு அதனால் வந்து சுழியில் நம்ம என்ன பண்ணோம் வந்து ஆப்போசிட்டில் வந்து டேரெக்ஷனில் நீச்சல் அடிக்கக்கூடாது. சுழி வந்து எந்த எந்த சைடு திசையில் போதோ அதே திசையில் போய் அதுக்கு மேலே ஸ்பீடாக நம்ம வந்து நீச்சல் அடித்தா மட்டும்தான் அதுலேருந்து வெளியே வர முடியும். ஏன்னா இது வந்து ஒரு டேம், ஒரு டெக்னிக்கு. கிணத்துல குளிக்கும்போது என்ன ஆகும்னா உள்ளே முங்குறீங்க, இல்லைடா மேலேருந்து கீழே குதிக்கிறீங்க. ஒரு குறிப்பிட்ட திசையில் வந்து என்ன ஆகும்னா வந்து நம்மளை வந்து அழுத்தும். அழுத்தும் போது நம்ம வந்து அந்த மேலேருந்து எவ்வளோ ஸ்பீடில் எவ்வளோ ஹைட்லேருந்து குதிக்கிறோமோ அந்த ஹைட்டில் உள்ளே போயிடுவோம். உள்ளே போன அப்புறம் வந்து இந்த ஏர் பம்ப் அடிக்கிற மாதிரி என்ன பண்ணுவோம் வந்து ரெண்டு கையில் ஒரு கையை பிடிச்சி டபக்குன்னு அழுத்துனீங்கன்னா மேலே வந்துடுவோம். ஆனால் அதில் இருக்கிற கான்செப்ட் வேறு. அதில் பார்த்தீங்கன்னா வந்து தேங்கி இருக்க தண்ணி. ஸோ தேங்கி இருக்க தண்ணியால் என்ன பண்ணுவோம் வந்து நீர் ஓட்டம் இருக்காது, நீரோட்டம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் கடலில் பார்த்தீங்கன்னா நீரோட்டம் அப்படிங்கிற ஒரு வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நீரோட்டங்கிறது வந்து அது மேலே இருக்கிற நீரோட்டம் வேறு, கடலுக்கு அடியில் இருக்கிற நீரோட்டம் வேறு.
அதாவது நீர் வந்து ஒரு திசையிலேருந்து இன்னொரு திசையில் ஓடுறதா நீரோட்டம் அப்படிம்பாங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வந்து வெளியில் வந்து கரைகளில் கரைகளிலையும் வந்து இந்த நீரோட்டம் அதிகமாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா வந்து மத்தியமாக போகும்போது மிடில்லையும் வந்து ஆழ்கடல் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆழ்கடல்லையும் வந்து நீரோட்டம் அதிகமாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா வந்து இப்போ உதாரணத்துக்கு எப்படி நீரோட்டம் தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சாதாரணமாக வந்து இப்போ மீ மீன் பிடிக்க போகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா மேலே வந்து தூண்டில் வந்து கீழே போடுவாங்க. கீழே போட்டோன்னே வந்து கீழே முங்கும். முங்கும்போது வந்து ஒரு திசை ஒரு குறிப்பிட்ட திசையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த இழுவு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான இட இடங்கள் வந்து நீரோட்டம் அதிகமாக இருக்கும்னு அவங்க அப்படிங்க அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீரோட்டமாக இருக்கிற ஏரியா ஏரியாலாம் வந்து பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நம்ம வந்து இது பண்ணணும், நீச்சல் அடிக்கணும். ஏன்னா அது அது வந்து நம்ம என்ன பண்ணால் வந்து அந்த இடத்த திசையில் அமுக்கும். ஸோ அதுதான் வந்து சொல்ல வருதும். அதே போல் வந்து நம்ம கிணத்துலையும் வந்து நம்ம வந்து நீச்சல் அடிக்கும்போது நம்ம வந்து ஒரு சில ஒரு சின்ன திசைகள் இப்போ நம்ம இது பண்ணும்போது என்ன ஆகும்னா வந்து அதில் வந்து அழுத்தும். ஸோ அழுத்தும் போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை மீறி நம்ம வந்து நீச்சல் அடித்தா தான் வந்து நம்ம வெளியே வர முடியும். அந்த மாதிரியான சில டேர்ம்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ்லாம் இருக்குது. மே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த நீரோட்டத்தில் இருக்கிறது வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். அதான் சொல்ல வருது. அடுத்து பார்த்திங்கன்னா அடிக்கடல் அப்படிம்பாங்க. ஸோ அடிக்கடலுங்கிறது ஒன்றும் கிடையாது. அதாவது நம்ம கடலில் இறங்கும் போதே கடல் பகுதி வந்து ஆழமாக இருக்கும். அடிக்கடலில் வந்து என்னென்னா வந்து நம்ம வந்து சில சமயம் வந்து கடலில் இறங்க இறங்க உள்ளே போக போக தான் ஆழமாக இருக்கும். ஆனால் சில சைடில் பார்த்திங்கன்னா வந்து கடலில் இறங்கின உடனே ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கரண்ட கால் அளவுக்கு இருக்கும். அப்புறம் முட்டுக்கு வரும். டபக்குன்னு பார்த்திங்கன்னா கழுத்துக்கு போயிடும். அதான் அடிக்கடல்னு சொல்கிறோம். ஸோ வந்து முனையிலே வந்து ஆழமாக இருக்குது அடிக்கடல்னு சொல்கிறோம். இந்த அடிக்கடலெல்லாம் வந்து நீச்சல் அடிக்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீச்சல் அடிக்கணும். ஏன்னா இங்கெல்லாம் வந்து அந்த களிமுகங்கள் அந்த சொல்கிற மாதிரி அந்த சுழிகள் இருக்கும். சுழிகள்லாம் இருக்கும்போது நம்மளை வந்து பெரட்டி உள்ளே தூக்கி போட்டு போட்டு நம்மளை அப்படியே இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு. அது பார்த்திங்கன்னா கடல் சீற்றம் இருக்கும். கடல் சீற்ற இடத்துல பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா வந்து அதாவது அலைகள் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அலைகள் அதிகமாக இருக்கும். சில சமயம் வந்து அமைதியாகவும் இருக்க இருக்கும். அந்த இடத்துல வந்து காற்று இருக்காது. ஸோ காற்று இருக்கா இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா வந்து இடத்துல கொஞ்சம் வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். அந்த இடத்துல வந்து நம்ம வந்து நீச்சல் அடிக்காமல் இருக்கிறதோ இல்லை கடலுக்கு போ உள்ளே போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து எப்போனாலும் சரி தான், எந்த இடத்துல இருந்தாலும் சரி தான், பெரிய அலைகள் உள்ளே இழுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் வந்து சீற்றமான உள்ள நேரத்தில் வந்து நம்ம வந்து கடலுக்குள்ளே போகக்கூடாது. அதுலேயும் பார்த்திங்கன்னா கடல் அலை அலைகளையும் அந்த கடலையும் வந்து ரசிச்சுட்டு அப்படியே வெளி வெளியே வந்து நமக்கு சாலச்சிறந்தது. மேக்ஸிமம் அமாவாசை அந்த பௌர்ணமி அன்றைக்கி பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் யாரும் கடலுக்குள்ளே உள்ளே போய் குளிக்க போக மாட்டாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் நான் சொன்ன மாதிரி வந்து அந்த கடல் சீற்றம் இருக்கும். அமாவாசைக்கு இந்த சில இதுக்கு வந்து சாமி கும்பிட்ற வந்தவங்களோ அமாவாசை பௌர்ணமி சா சாமி கும்பிட்ற வந்து வந்தவங்க கூட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளே போய் குளிப்பாங்க. ஆனால் அந்தளவுக்கு அது ஆழத்துக்கு போக மாட்டாங்க. அவங்க வெளியே இருந்து குளிச்சுட்டு வந்து வந்துடுவாங்க. அந்த மாதிரியான நேரத்தில் வந்து நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து கடலில் வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து சொல்ல முடியாது, உள்வாங்கலாம். சில சமயங்களில் சில சமயங்களில் வந்து அப்படியே தண்ணி உள்ளே போன மாதிரி இருக்கும். அப்படியே வந்து ஆறு பறித்து வந்து அலைகள் வெளியே வரும். அந்த அந்த இடத்துல நம்மளையும் மீறி நிறைய ஒரு அசம்பாவிதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து கடல் அலைகளை வந்து நம்ம வந்து ஒரு கெஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நம்மளையும் மீறி நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து எப்போவுமே எங்கே போனாலும் சரி தான் ஜாக்கிரதையாக போகணும். ஜாக்கிரதையாக போயிட்டு நம்ம அந்த இயற்கை அழகை வந்து நம்ம ரசிக்கிறோம், கடல் அலைகளை ரசிக்கிறோம். ரசிக்கிட்டு அப்படியே அப்படி நினைக்கிறோம். நினச்சிட்டு அப்படியே வந்து நம்ம ஃபேமிலியோடு வர்றது நம்மளுக்கு பாதுகாப்பு. ஏன்னா சில இடங்களில் வந்து இந்த இடத்துல குளிக்காதீங்க அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க கடலில். ஆனால் வந்து அதையும் மீறி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து நிறைய பேர் குளிப்பாங்க. அது குளிக்கிறது வந்து சில இடத்துல ஆபத்தாக போய் முடியும். ஸோ இந்த மாதிரியான வந்து நமது சேஃப்டியை வந்து கா காக்கிறதுக்காண்டி நம்ம எல்லா இடத்துக்கும் போகிறோம். எல்லா இடத்துக்கும் போயிட்டு பாதுகாப்பாக எப்படி பா போகிறோமோ அப்படியே பாதுகாப்பாக வீட்டுக்கு திரும்பி வரணும். அதான் நமக்கு வந்து நல்லது. ஏன்னா நம்மையும் நோக்கி வீட்டில் உள்ளவங்க நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து பாதுகாப்பாக வீட்டுக்கு போகிறது நல்லது. இதை வந்து நம்ம வந்து மனசில் வச்சுட்டு கடல்னு இல்லை எந்த இடத்துனாலும் போயிட்டு திரும்பி வர்றது, சேஃப்டியாக வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட இந்த video முடிச்சு முடிச்சுக்கிட்டேன். இந்த video வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒரு சில அந்த கடலை பற்றி தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் அந்த கடலில் உள்ளே போகிறீங்கன்னா வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பயப்படாதீங்க. பயப்படாமல் போகிறது நல்லது. ஏன்னா பயமே பாதி அளவு பார்த்தீங்கன்னா வந்து உங்களை வந்து காப்பாற்றும். ஸோ பயப்படாமல் இந்த எந்த வேலையும் எந்த விஷயத்தையும் செய்கிறது நல்லது. ஓகே, நன்றி.